அவங்க கரெக்ட். ஏன்னு கேட்டா எதிர்ப்பு தெரிவிக்க ஒரு போராட்டம் எதிர்ப்பு தெரிவிக்க நூறு பேர் தயாரா இருக்கான். அதுக்கிடையில நாங்க போய் கோரிக்கையும் கொடுத்து நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களை என்னைக்கு விடிவுகாலம் பிறக்க வைக்க போறீங்க? நேற்றைய தினம் கிறிஸ்துமஸ் தினம் நடந்துச்சு, அதே தான் கொள்கை. தம்பி சொன்னா எப்பயுமே திமுக அப்பா டாடி என்ன வேணாலும் நாங்க போய் எங்க அப்ப அடிச்சாலும் முடிச்சாலும் எங்களுக்கு ஆனா அதுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல, அதுக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. அதான் கடைசியா நிறைவான போராட்டம் அமைதியா பண்றோம். இதுக்கு மேல அமைதியா யாருமே சொல்ல மாட்டோம். வர தை மாசம் ஜனவரிக்குள்ள அனைத்து பிரச்சனையும் தீர்த்தாரேன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமைச்சர் சொல்லியிருக்காரு, தெரியல? நீ வருஷம் ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருப்ப, கேட்டுக்கிட்டே இருப்போமா? சரி ரைட்டு, நீ சொல்லிட்ட நம்பிடுறோம். வருகின்ற தை ஒன்றுக்குள், வருகின்ற தை மாதத்திற்குள் நியமன தேர்வை ரத்து செய்து அறிக்கை வெளியிட்டால் விறகால் பொங்கல் வைத்து திமுகவிற்கு விழா எடுப்போம். நீ நியமன தேர்வை ரத்து செய்யாமல் ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றாவிட்டால் விரல்களால் பொங்கல் வைத்து திமுகவை வீட்டிற்கு அனுப்புவோம். இது ஏதோ ரோட்ல போறவங்க சொல்லிட்டு போறதில்ல, நடுநிலை ஓட்டு போடுறவன், இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு போறவன், பத்து கட்சிக்கு மாறல, பரம்பரை பரம்பரையா பரிதிக்கு மட்டுமே வாக்களித்த திமுகவுக்கு மட்டுமே வாக்களித்த திமுக வந்தால் மட்டும்தான் நாங்கள் வெற்றி பெறுவோம், இது எங்களுக்கான அரசு அப்படின்னு காத்து கிடந்த ஒட்டுமொத்த ஆசிரியர்களை இழக்கிற இந்த நாலு வழிச்சாலை கட்டுவாங்க பாத்திருக்கீங்களா? இருக்கிற வீடுகளை எல்லாம் இடிச்சு விட்டு நாலு வழிச்சாலை கட்டி எங்கடா போறீங்க? வீடப்பெல்லாம் இடிச்சு நாலு வழிச்சாலை கட்டி அப்படி திமுக காரர்களை இளைஞரணிய ஆசிரியர்கள் எல்லாம் கொண்டு குவித்து விட்டு நீ எப்படி கட்சி நடத்த போற? எப்படி கட்சி நடத்த போற? எப்படி வாக்கு வங்கி பெறுவ? அடிப்படையிலேயே நம்ம சொல்ல அடிக்கடி மைனாரிட்டி திமுக, மைனாரிட்டி திமுக உண்மை பேசிக்காவே இல்ல. பெருசா அதுக்கு என்ன பண்ணுவாரு, ரெண்டு நாலு கட்சிகளை கூட வச்சுக்கிடுவாரு. அந்த அறிவு இல்ல. வெறும் அந்த இதை மட்டும் கார்பேட்டை மட்டும் கைக்குள்ள வைத்துக் கொண்டு ஆட்சியை பெற்றலாம், இந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்து ஓட்டை பெற்றுள்ளலாம் நினைக்கிறாரு. கண்டிப்பாக அந்த பப்பு வேகவே வேகாது. இன்னும் ஒரு சில பேர் சொல்லிட்டாங்க, என்ன சொல்லிட்டாங்க, ஒரு என்ன நமக்கு அண்ணாமலை குரல் கொடுத்திருக்காருல அண்ணன், தொடர்ந்து களத்து குரல் அண்ணன் சீமான் வந்திருக்காருல்ல, சீமான் வந்திருக்காரா இல்லையா, குரல் கொடுத்திருக்காரு களத்துல. அண்ணாமலை அண்ணன் இப்ப கூட பேசுவார், பேசணும்னா பேசுவார். ஜி கே வாசன் பேசுறாரு அண்ணன், அப்புறம் தமிமுன் அன்சாரி அண்ணன், இருக்கக்கூடிய சரத்குமார் அண்ணன் உட்பட கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு தலைவர்கள் நேரடியா தொடர்பு கொண்டு நமக்காக குரல் கொடுப்போம். திடீர்னு சொல்லிட்டாங்க, நம்ம கிட்ட டிவி கேக்கு போயிட்டாங்களான்னு. நானும் சொல்லிட்டேன், ஆமாடா டிவி கேடா அப்படின்னு பயப்படுறாங்க. என்ன ஆமா டிவி கே நாங்க பதிமூணு வருஷமா டிவி கே, ஏ டிவி கே கட்சி.